ஏப்பா
ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்களேன், பாப்பாவும் இருக்கா.
என்ன செய்யுது?
Sweet Corn வாங்கிட்டு வந்தீங்கல்ல, அதை அவிச்சு இந்த பட்டர் போட்டு செஞ்சு தருவீங்களா, அது மாதிரி செஞ்சு கொடுங்களேன்.
அதான் நீ செஞ்சு கொடுத்தமே, வேற ஏதாவது செஞ்சு பார்ப்போமா?
ஸ்வீட் கார்ன்லேவா?
ஆமாம் ஆமாம்,
சரி வாங்க செஞ்சு பார்ப்போம்.
வேற ஏதாவது செய்வோம். அப்பனா என்னென்ன வேணும் உனக்கு?
ம்.
செஞ்சு கொடு மச்சி.
வேற ஏதாவது செய்வோமா?
ம்.
சரிடா வாடா. இப்போ இதில் ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். வாங்க என்ன செய்கிறேன் எப்படின்னு பார்க்கலாம். இதை இப்போ நான் போட்டு இதை அடித்து எடுத்துகிட்டு போயிடலாம். இங்கே பாருங்க, இப்படி ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி பொற பொறன்னு தான் ஒவ்வொரு ஓட்டு ஓட்டினாலே நல்லா பிஞ்சுக்கிறது தான் அது. அதனால் ஒரு ஓட்டு ஓட்டினாலே இப்படி ஆகிடுது. இப்போ இதை நான் இடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கு இப்போ என்னென்ன சேர்த்துக்குவோம். ஒரு 3 ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்குவோம். ஒரு 2 ஸ்பூனு ரவா சேர்த்துக்கலாம். ஒரு 3 வெங்காயம் எடுத்து நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா எடுத்து நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா நைஸாக அரிஞ்சுக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் பெருசு பெருசாலாம் இருந்தால் செய்ய முடியாது, நமக்கு உருட்ட முடியாது. சூப்பராக இருக்கும். இது மாதிரி ஒரு வாட்டி நான் செய்த மாதிரியே பார்த்து செஞ்சுங்க. இந்த வெங்காயத்தை நல்லா உடச்சி விட்ருங்க. இதை நல்லா உடச்சி விட்டுட்டு இப்போ இதில் கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டுக்குவோம். கொஞ்சமாக கரம் மசாலா. இது கொஞ்சோண்டு நான் மிளகா நுணுக்கி வச்சுருக்கிறேன், காஞ்ச மிளகா எடுத்து அதில் கொஞ்சம் போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். கொஞ்சமாக கலருக்காக மஞ்சள் தூள் போட்டுக்குவோம். அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து போடணும். வர்றேன். ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா நான் நைஸாக அதை பிடிச்சி நம்ம கையால் பிடிச்சி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வேக விட்டுங்க. நல்லா நைஸாக பிடிச்சி உடச்சி விட்டுடலாம். இங்கே பாருங்கள், கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். அப்புறம் தேவையான உப்பு போட்டுக்குவோம். உப்பை போட்டு இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் தேவையில்லை. தண்ணி நம்ம அந்த சோளம் அடித்தோமா அதுவே நல்லா சல சலன்னு தான் இருந்துச்சு. அந்த தண்ணியே போதும். நான் தண்ணியெல்லாம் ஒன்றுமே ஊற்றவே இல்லை. உருளைக்கிழங்கு பிணைஞ்சிட்டோமா அந்த ஈரமும் அந்த சோளம் அடித்ததும் போதும். பிரெட்டு வாங்கிட்டு வந்து கையால் பிடிச்சி நல்லா இது பண்ணிவிட்டு உடச்சி 2-3 உடச்சிட்டு மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு நம்ம வறுத்து ஒரு டப்பாவில் போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அது மாதிரி தான் இப்போ நான் வறுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா பொல பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். நம்ம சும்மா ஊற்றிட்டோம்னா ஒரு மாதிரி அது இனிப்புத்தன்மை உள்ளதாக சத சதன்னு தான் இருக்கும். இப்போ நல்லா ட்ரையாக நல்லா இருக்குது. ஒரு சும்மா நான் ஒரு வதக்கு 2 வதக்கு வதக்கி வச்சுருக்கேன். இப்போ செஞ்சிடலாம். மாவு பாருங்க, இப்படி பிணைஞ்சி வச்சுருக்கேன்னா இங்கே இருக்கு.
இப்படி எடுத்துக்குவோம். மாவு இவ்வளோ பெரிய உருண்டையாக எடுத்துக்கிட்டு உங்களுக்கு சைஸ் எப்படி வேணுமோ அப்படி எடுத்துக்கோங்க. நம்ம வடை தட்டுறது மாதிரி கடலப்பருப்பு வடையெல்லாம் தட்டுவோம்ல, அந்த மாதிரி இப்படி தட்டிக்கிட்டு இப்படி இந்த ப்ரெட்டு தூளில் போட்டு இப்படி ஒரு பரட்டு பரட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். எடுத்து இந்த மாதிரி எல்லாமே இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. நான் செஞ்சு வச்சுருக்கிறத ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. அரை வேக்காடு வந்தோடனே நம்ம மெதுவாக பரட்டி விட்டுக்கலாம். அந்த சோளம் அடிக்கிறோமா, அது நல்லா தண்ணி விடுது. அதனால் அதில் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. அப்படி கொஞ்சம் தண்ணி கிண்ணியாக போயிட்டுனா உங்களுக்கு நீங்கள் அரிசி மாவு அள்ளி போட்டுக்கலாம். நல்லா அடுப்பை மெதுவாக வச்சுக்கிட்டு, ரொம்பவும் மெதுவாக இல்லாமல் ரொம்பவும் ஃபுல்லாக இல்லாமல் வச்சுக்கிட்டு போட்டு எடுத்து பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. சோளம் தான் வாங்கிட்டு வந்தால் நம்ம அவிச்சு கொடுப்போம். இல்லைன்னா அந்த கடையிலெல்லாம் கொடுப்பாங்கள்ல, அது பேர் என்ன, Sweet Corn, அது மாதிரி செஞ்சு கொடுப்போம். இன்றைக்கி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறேன். நாங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. சரி, இன்றைக்கி பாப்பாவுக்கு செஞ்சு கொடுப்போம். இல்லை இந்த மாதிரி கோல்டன் கலருக்கு வந்ததுக்கு பிற்பாடு நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக நல்லா வெந்திருக்கு பாருங்க. இப்போ எங்கள் பாப்பா மருமக பொண்ணு தான் எல்லாம் உருட்டிக்கிட்டு இருக்குது. அதை உருட்டி ரெடி பண்ணிகிட்டு இருக்கு. நான் எண்ணெயில் போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையாக இருக்கா? பார்க்கையிலே சாப்பிடணும் போல இருக்கா? இது மாதிரி நீங்களும் Sweet Corn கிடச்சிதுன்னா இல்லை எங்கே பார்த்தாலுமே கிடைக்கிது, வாங்கி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.
இவர்தான் சினிமா குமார். செலிபிரிட்டிய நகை விளம்பரத்துக்காக தயார் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவங்க காசு கொடுத்தா என்ன வேணா செய்வாங்க. இதுதான் ஓரியன்ட் பெல் வெப்சைட்.
என்ன?
செலிபிரிட்டிஸ் வருது.
சோளக்கருது இருக்குல்ல, அது வாங்கிட்டு வந்து செஞ்சேன். நல்லா இருக்கா இல்லையா?
காணலாம்.
அது அரைச்சேன்.
அரைச்சி செஞ்சேன்.
ம். வெங்காயமெல்லாம் போட்டு.
வெங்காயம்லாம் போட்டு மிளகா, பச்சை மிளகா போட்டு செஞ்சுருக்கேன். நல்லா இருக்கா இல்லையா?
சூப்பராக இருக்குது.
பாலிசி பஜாரில் 1 கோடிக்கான ஹெல்த் இன்சூரன்ஸ் மாதம் வெறும் 300.
பாய். இப்போ அத்தைக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன். அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குமா, என்னத்தம்மா செஞ்சாங்க, சோளத்தில் அப்படின்னு சொன்னேன். சரி நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு உடம்பு முடியலை, அதனால தான் அவங்க சும்மா சும்மா அவங்கள வீடியோலாம் இங்கே இது பண்ணுறது இல்லை, விட்டாச்சு. இப்போ நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னு இப்போ நான் இடம் இப்போ காமிச்சேன். இப்போ வந்து இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கா? நம்ம சும்மாவும் சாப்பிட்டாலே நல்லா தான் இருக்குது. பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி தக்காளி சாஸ் வீட்டில் வச்சுருப்பீங்க, அதை எடுத்து இப்படி தொட்டு சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அப்படி இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம அரிசி மாவு, சோளம், உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கோம். ஈஸியாக செஞ்சு காமிச்சிருக்கேன். பிள்ளைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நிறையா சாப்பிடுவாங்க. பாய்.